29/2/2025 Kerala lottery draw number Karunya-695 குழுக்கள். 28ஆம் தேதி கொடுத்த கெஸிங் பார்க்கலாம். 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு 991. ஆல் போர்டுக்கு 1 3 கொடுத்தேன், அது 1 பாஸ் ஆகிருக்கு. ஏ போர்டில் 2 நம்பர் கொடுத்ததில்ல 9ஆம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. பிசி மட்டும் மிஸ் பண்ணியிருக்கேன். பெஸ்ட்டு போர்டு மிஸ் ஆகிருக்கு எல்லாமே. 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டுக்கு வந்து 5 7 8. ஏன்னா ரிசல்ட்டு 9 வந்தனால ஏ போர்டுக்கு 9, 9 போல் 8, ட்ரா நம்பர் 6 இருக்குது, அதனால் 7, ஒரு வேளை 5, அதை பேஸ் பண்ணி 3 நம்பர் எடுத்தால் அதில் 2 நம்பர் கூட 7 8 எடுத்து வரலாம். பி போர்டுக்கு 9 வந்ததுனால சி போர்டுக்கு ட்ரா நம்பர் 1ஆக மாற்றலாம். இல்லைனா சி போர்டு பி போர்டுக்கு 2 கூட வைக்கலாம். 2 8. ஏன்னா 9ஆம் நம்பர் வந்துச்சு, 8 எடுத்திருக்கேன். ட்ரா நம்பர் 9 இருக்குது, அதை பேஸ் பண்ணி 8 எடுத்திருக்கேன். சி போர்டுக்கு வந்து 1 வந்ததுனால 9 7 6, ட்ரா நம்பர் 5 இருக்குது, 6 வரலாம். ஒரு வேளை 7 கூட மாற்றி வைக்கலாம். நான் ட்ரா பக்கத்தில் ரிசல்ட்டு 9 வந்ததுனால 8 வரலாம்னு சொல்லி எடுத்திருக்கேன். நான் ஃபஸ்ட்டு 9 கொடுத்துருந்தா 8ஆக மாற்றிருக்கேன் நண்பா, மாற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் கெஸ் பண்ணிக்கோங்க. இதை மட்டும் சி போர்டு மட்டும் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. நான் ட்ரா நம்பர் 5 இருக்கனால 6 வரலாம். 6 இல்லைனா 7 என்னோட கெஸிங்கு. ஏன்னா நேற்று வந்து 1 வந்ததுனால ஏ படியே உல்ட்டாவாக மாறிடுச்சு ரிசல்ட்லாம். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 7 6 கொடுத்துருக்கேன். உங்களோட கணக்கு என்ன வரும்ன்ட்டு ஆல் போர்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். 3 டிஜிட்டில் யாரும் எடுக்காதீங்க, இது என்னோடய கெஸ்ஸிங் மட்டும்தான். கண்டிப்பாக மிஸ் ஆகிறதுக்கு ஏதோ ஒரு போர்டு மாற்றி வச்சுருப்பேன். மேக்ஸிமம் மிஸ் ஆகிட்டு தான் இருக்குது, இதில் எதுவும் எடுக்க வேணாம். நான் 2 நம்பர் கெஸ்ஸிங் கொடுத்துல வந்து அதுலேருந்து எடுத்துக்கோங்க. அதேமாதிரி தொடர்ந்து ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு போர்டு பாஸ் ஆகிட்டு தான் இருக்கும். பெஸ்ட்டு போர்டுன்னு பார்த்தீங்கன்னா 7 எடுத்துக்கோங்க. ஏன்னா ட்ரா நம்பர் 7 போர்டுக்கு 7 இருக்குது, அதனால் ஏ போர்டுக்கு 7 வைக்கலாம், இல்லைன்னா சி போர்டுக்கு 7 மாற்றலாம். ஆனால் சி போர்டுக்கு 5 இருக்குனால 6 7. ரிசல்ட்டு ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி எடுத்துல ஏ போர்டுக்கு வந்து 9 வந்ததுனால 8 7 2, சி போர்டுக்கு 1 இருக்குது, அதோட ஏ போர்டுக்கு 2ஆக மாற்றலாம், இல்லை பி போர்டுக்கு 2 வரலாம். பி போர்டுக்கு 9 8 1 2, சி போர்டுக்கு 9 8 2 எடுத்துருக்கேன் நண்பா. அதேமாதிரி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு 6 இருக்குது, 5 7 8. நான் பி போர்டுக்கு 9 தூக்கி ஏ போர்டுக்கு 8ஆகவும் மாற்றலாம் அப்படின்னு கெஸ் பண்ணி எடுத்திருக்கேன். 8 பி போர்டுக்கு 8 7 5, சி போர்டுக்கு வந்து 5 தூக்கி பி போர்டுக்கு 5ஆகவும் மாற்றலாம். ஒருவேளை ஏ போர்டுக்கு 55 கூட அந்த வாய்ப்பு இருக்குது. சி போர்டுக்கு அதே மாதிரி 5 இருக்கணும்னா 6 7 4. ஏபிபிசி ஏசி கெஸிங் பார்த்தீங்கன்னா ஏபி வந்து 77 57 87, பிசி 76 06 87, ஏசி 76 78 82. பெஸ்ட்டு போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு வந்து 7 எடுத்திருக்கேன். ஏன்னா 9 வந்ததுனால ஒரு வேளை 8 வரலாம். அப்படி இல்லைன்னா நான் ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி எடுத்தது. இந்த ஏ போர்டுக்கு 6 இருக்குனால 7 எடுத்திருக்கேன் ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி. பி போர்டு அதே மாதிரி ட்ரா நம்பர் 9 இருக்குது, 8 எடுத்திருக்கேன், அல்லது 7 வரலாம். சி போர்டுக்கு 5 இருக்கனால 6, இது மாதிரி ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். ரிசல்ட்டு பேஸ் பண்ணி எடுக்கலாம் நம்ம.
4 டிஜிட்டில் எதுவும் கெஸ் பண்ணலை. இது அப்படி 4 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டே நம்பர் தான் இருக்குங்க. 8786, 8776 எடுத்துருக்கேன் நண்பா. இது என்னோடய கெஸ்ஸிங் மட்டும் தான், இது கன்ஃபார்மாக வரும்னு சொல்ல முடியாது. உங்களுடைய கெஸ்ஸிங் என்ன வரும்னு கமெண்டில் 4 டிஜிட்டில் கெஸ் பண்ணி அனுப்பிச்சுடுங்க. பெஸ்ட்டு போர்டாக நான் இதான் கொடுத்துருக்கேன். உங்களுடைய கெஸ்ஸிங் என்ன வரும் என்னோடய கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் தெரியும். உங்களுடைய கெஸ்ஸிங் என்ன வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிங்க, ரொம்ப நன்றி நண்பா. பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஃபேஸ்புக் பேஜுக்கும் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இந்த 4 டிஜிட்டில் கொடுத்த கெஸ்ஸிங் நம்பரே நீங்கள் வந்து 3 டிஜிட்டில் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 3 நம்பரை கொடுத்துருக்கேன், அதில் வந்து 2 நம்பர் எடுத்திருக்கேன். இதுலேருந்து எடுத்துக்கோங்க நண்பா. ஆல் போர்டுக்கு 7 6ல் நீங்கள் பெஸ்ட்டு வந்து 7 வச்சுக்கோங்க. ஏ போர்டுக்கு 7, சி போர்டுக்கு 6, அதை பேஸ் பண்ணி தான் எடுத்துருக்கேன். 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா இதில் உங்கள் கணக்கில் ஏதாவது வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. என்னோடய கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 586, 874, 876, 817, 789, 706, 819, 524, 776, 576. நம்பர் டவுட்டாக இருந்தால் அதிகமாக கெஸ் பண்ணியிருப்பேன். கரெக்டாக நம்பர் காமிச்சுன்னா ரெண்டே நம்பர் தான் கொடுப்பேன். இது ரெண்டே நம்பரில் பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்டில் கொடுத்துருக்கேன் நண்பா. இது 3 டிஜிட்லாம் வச்சு பாருங்கள். மறக்காமல் பெஸ்ட்டு போர்டில் உங்களுக்கு என்ன கணக்கில் வருதுன்னு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.